கிறிஸ்துவின் பாடுகளையும் மரணத்தையும் உயிர்ப்பையும் நினைவு கூறும் தவக்கால சிந்தனை வழங்குகிறார் புனித கிளேரேஷியன் சபையைச் சார்ந்த அருட்தந்தை எவரெஸ்ட் டயஸ் அடிகளார்.
இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதரங்களே, சகோதரிகளே, இன்று தவக்காலம் மூன்றாம் வாரம் திங்கட்கிழமை. என் நெஞ்சம் உயிருள்ள இறைவன் மீது தாகம் கொண்டுள்ளது. என் உள்ளம் ஆனது இறைவனை பற்றி கொள்ள வேண்டும். அவர் ஒருவரே இந்த உலகத்தின் மீது பற்றில்லாத இறைவனாக இருக்கின்றார். அவரை நம் உள்ளம் பற்றி கொள்ளுகின்ற போது நாமும் பற்றற்றவர்களாக மாறுவோம். ஆண்டவருக்காக ஆவலுடன் நான் காத்திருக்கிறேன் என்று எப்போதும் சொல்லுவோம். அவரது சொற்களுக்காக ஆவலுடன் காத்திருக்கிறேன் என்று சொல்லி அவருடைய வார்த்தையை எப்போதும் நாம் வாசிக்கின்றவர்களாகவும், அது திருப்பலிகளிலே வாசிக்கப்படுகின்ற பொழுது உற்று நோக்கி கேட்கின்றவர்களாகவும், அவரிடமே பேரன்பு உள்ளது என்று விசுவசிப்பவர்களாகவும், அந்த பேர் அன்பை நாம் எப்போதும் சுவாசிப்பவர்களாகவும் மாறுவோம். அப்படி நாம் மாறினால் மிகுதியான மீட்பு நம் ஆண்டவரிடமிருந்து பெற்று மற்றவர்களுக்கு நாம் கொடுப்போம். விசேஷ விதமாக இறைவன் இன்றைக்கு சொல்லுகின்றார், நான் உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், இறைவாக்கினர் எவரும் தம் சொந்த ஊரிலே ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. உண்மையாக நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன். இந்த புறக்கணிப்பானது உண்மை கிறிஸ்தவர்களாக வாழும்போது நமக்கு அது கிடைக்கும். நாம் உண்மையான கிறிஸ்தவர்கள் என்று பல இடங்களிலே நம்மை நாம் சொல்லுகின்ற போதே நமக்கு புறக்கணிப்பு வரும். பல வேளைகளிலே நாம் கிறிஸ்தவத்தை பற்றி பேசுகின்ற பொழுது பன்முக கலாச்சாரம், பன்முக சமயங்களை கொண்ட வேலை தளங்களிலும் சரி, நம்முடைய குடும்பங்களிலும் சரி, எந்த இடத்திலும் சரி, இது நமக்கு புறக்கணிப்பை கொண்டு வரலாம். ஆகையால் தான் இந்த பன்முக கலாச்சாரத்திலே நாம் வாழுகின்ற போது நமக்கு எவ்வளவு சிலுவைகள் வந்தாலும், எவ்வளவு புறக்கணிப்பு வந்தாலும் நாம் நமது விசுவாசத்தை இழந்துவிடக்கூடாது. இயேசுவே மெசியா, அவரே மீட்பர், அவரே உண்மையான அன்பு செய்பவர், அவரே இந்த உலகத்தை மீட்டவர், அவர்தான் எதிர்பார்க்கப்பட்டவர், அவர்தான் விடுதலையை பெற்றுத் தருபவர், அவர்தான் பலருடைய வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருக்கின்றவர் என்ற செய்தியை நம் வாழ்வாலும் நம்முடைய சொல்லாலும் செயலாலும் நாம் வாழ்ந்து காட்டுவோம். ஏனெனில் நானே உண்மை, நானே வாழ்வு, நானே வழி என்று நம் ஆண்டவர் கூறி இருக்கின்றார்.
தேர்ந்து தெளிவோம். ஆக்கப்பூர்வமான தீர்மானத்தை எடுப்போம். உறுதியான செயல் வடிவம் கொடுப்போம். நம்மை நிச்சயம் இது வாழ வைக்கும். நம்பிக்கையின் பயனாளிகளாகவும் நம்பிக்கையின் பயணிகளாகவும் நாம் வாழ புறப்படுவோம். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் இறைவனின் ஆசீர்வாதங்களை அள்ளித் தருகின்ற நல்ல நாளாக அமைந்திட வாழ்த்தி பிரார்த்திக்கின்றேன். ஆமேன்.
தவக்கால சிந்தனை கேட்டீர்கள்.